ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எங்கள் வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
அக்கா.
வர போறாங்க, அவங்கள தான் நம்ம பார்க்க போறோம். ஹாய் சித்தி, எப்படி இருக்கீங்க? ஹாய் குட்டீஸ், நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய், என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் வெஜிடபிள் கூட உட்காந்துட்டு. நீ வேற எதுக்குப்பா கேட்குற? எல்லாம் ஹார்ஸ் வச்சுட்டு இப்போதான் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஹார்ட்ஸ் கலெக்ஷனை காமிச்சிட்டு இருந்தாங்க. என்னது ஹார்ட்ஸ் கலெக்ஷனா? அதெல்லாம் ரொம்ப ஓல்டு இல்லை? ஆமா, என்ன என்ன ஓல்டு? ஹார்ட்ஸ் தான் சூப்பராக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, எங்களோட ஹார்ட்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்கு. மீதி ரெண்டு எங்க? அதை பாருங்க, இன்னும் ஒன்று தோ ஒன்று இருக்கு பாருங்க. எல்லாம் தூர தூரமாக அழகாக இருக்குல்ல? எங்களோட ஹார்ட் தான் சூப்பராக இருக்குமே. ஏய், என்னப்பா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் ஒரு கலெக்ஷனா உங்களுக்கு? அது மாதிரிலாம் பேசக்கூடாது. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? பசங்க காமெடிலாம் கம்னு இருங்க. அக்கா, என்னக்கா உங்க அண்ணன் ரொம்ப ஓவரா வாயாடுறாரு? எங்களோட ஹார்ட்ஸ் கலெக்ஷன் எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. எங்களோட ஹார்ட்ஸே சூப்பரா அழகா இருக்கு. நிறைய ஹார்ட்ஸ் இருக்கு. எனக்கு இதுதான் என்னோட ஹார்ட்ஸ் எப்படிக்கா இருக்கு? சூப்பரா இருக்கு.
ஏய், என்ன நீங்க ஹாட்ஸ் ஹாட்ஸ் நீங்க என்கிட்ட பைக் கலெக்ஷனுக்கு என்னோட பைக் கலெக்ஷன்ல பாக்குறீங்களா? என்னது பைக்கா? ஆமா, பைக் தான் இப்ப ட்ரெண்டே. ஹாட்ஸ் ஹாட்ஸ் சொல்லிட்டு இருக்கீங்க. பைக் கலெக்ஷன் தான் சூப்பரா இருக்கும். ஒரு ஒரு பைக்கும் ஒரு ஒரு கலர்ல சூப்பரா இருக்கு. என்னோட பைக் கலெக்ஷன் வேணா நான் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், பாக்குறீங்களா?
எங்களுக்கு பைக்லலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏய் பாருங்க, என்னோட பைக் சூப்பராக இருக்கு. நான் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அண்ணா வேற பீத்திக்கிறதுக்கு வேற நம்ம கிட்ட வந்துச்சு. இந்த அண்ணா ஏன் தான் வராரோ? அந்த அக்கா வந்தாலே நல்லா இருக்கும். என்ன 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 சொன்ன நீ? நான் எதுவும் சொல்லலப்பா. நான் போய் என்னோட பைக் எடுத்துட்டு வந்துடுறேன், நீ உட்காரு. நான் வந்து உட்காரேன். அக்கா, ஏன்க்கா உங்க அண்ணா இப்படி இருக்காரு? சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்காரு. அவன் அப்படிதான். வாங்க, நம்ம எல்லாரும் உட்காரலாம். சித்தி, இன்னைக்கு சமைக்காதீங்க, எங்க அம்மாவே சமைச்சு எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க. நான் அதுக்காக தான் வந்தேன்.
என்ன உங்கள் அம்மா சமைக்கிறாங்களா? ஏன்? இல்லை, நானே சமைச்சிடுவேன், அதெல்லாம் வேணாம்.
இல்ல, அம்மா சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிட்டேன். இவன் வேற பைக் எடுத்துட்டு வரேன்னு போனா எப்ப வருவான்னு தெரியல.
என்னது பைக் அக்கா? பைக் எல்லாம் வேணாக்கா, போர் அடிக்கும்க்கா. வாங்கக்கா நம்ம விளையாடலாம். உங்க அண்ணா வேணாம்னு சொல்லுங்கக்கா. இரு, அவ வேற போயிருக்கான்ல, இப்ப பாரு எடுத்துட்டு வந்து எவ்வளவு பைக்கை காமிக்க போறேன். எங்க வீட்ல இருக்க குப்பையெல்லாம் எடுத்துட்டு வந்து இப்ப காமிப்பான் பாரு.
அக்கா, என்னக்கா அவ்வளவு பைக் உங்க வீட்டுல இருக்கு?
வாவ், என்னோட பைக் கலெக்ஷன் சூப்பரா இருக்குல்ல?
எங்க பாருங்க, என்னோட bikes இருக்கு பாருங்க.
5 bike I am the rock.
எல்லாமே எங்க அப்பா எனக்காக வாங்கி கொடுத்தாரு
அவளுக்கு கூட வாங்கி தெரியல. என்னக்கா சொல்றாரு அவர்? உங்களுக்கு வாங்கி தரலையா? அவனுக்கு மட்டும் ஏன்க்கா வாங்கி தந்தாரு? சும்மா அவன் அப்படிதான் சொல்வான், விடுங்க. பைக் எல்லாம் என்னக்கா பைக்கு சின்னதா இருக்கு அவரோட. இது எப்பயோ எங்க அப்பா வாங்கி தந்தாரு, அது இப்ப எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட சீன் போட்டுட்டு இருக்கா. ஏய், அது மாதிரிலாம் போட்டு சண்டை போட்டுக்காதீங்க. என்னாச்சு? ஒழுங்கா விளையாடுங்க. அம்மா, இந்த அண்ணா வேணாம் போ சொல்லுங்கம்மா, நம்ம மட்டும் விளையாடலாம். இவன் வேற பைக்கு எது எடுத்துன்னு வந்து இருங்க, நான் பெரியம்மா கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன். பெரியம்மா வரட்டும். என்ன
பைக்? ஹேய் பாருங்க, என்னோட பைக் சூப்பரா எவ்வளவு கட் சீட்டோட சூப்பரா இருக்கு. Racer bike. பும் பும் பும்.
என்னது ட்ரும் ட்ரும்மா? இவர் ஓட்டவே இல்லை, அதுக்குள்ள வாயிலே சவுண்டு கொடுக்குறாரு. நான் ஓட்டி காமி, நான் அப்போ நம்புறோம். இருங்க, நான் இப்போ என்னோட வண்டியோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. என்னென்ன கலர் இருக்கு? Yellow, light black, blue, black, red. எத்தனை 5 கலர் இருக்குல்ல, அஞ்சுமே சூப்பராக இருக்குல்ல. என்னோட பைக் கலெக்ஷன் சூப்பராக இருக்கு. ஆனால் பார்க்க அழகாக தான் இருக்கு. எல்லாமே வண்ண வண்ணமாக சூப்பராக இருக்கு. இப்போ நான் இதை ஓட்டி பார்க்கட்டா? நான் தான் ஹீரோ. வெயிட் பண்ணுங்க. எந்த பைக் ஓட்டலாம்? ஓகே, பிளாக் ஒன் நல்லா போகும். பிளாக்கே ஓட்டி காமிக்கிறேன், இருங்க. இதில் நான் இப்போ உட்காந்துட்டேன். பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த வண்டி செட்டே ஆகலை. ஏன் இந்த வண்டி இப்படி தான் இருக்கு. இப்போ பாருங்க, நான் ப்ரும், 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 ப்ரும். King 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 king. ப்ரும். எல்லாம் ஓரமா பாருங்க, வாங்க போங்க, ஓரமா போங்க. நான் வரேன்ல, தள்ளி போங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க. அக்கா, உங்க அண்ணா எங்கக்கா போனாரு? காணாம போயிட்டாரு. உங்க அம்மா கிட்ட போய் சொல்லுங்க. அவன் எங்கன்னா ரைட் போயிட்டு வருவான். விடுங்க, இதெல்லாம் ஏன் பெருசு பண்ணிட்டு இருக்கீங்க? அப்புறம் உங்களோட ஹார்ட்ஸ் கலெக்ஷன்லாம் சூப்பரா இருக்கு பார்க்கவே. அக்கா, இந்த பைக் வேற ஏன்க்கா எடுத்துட்டு வந்து வீட்டெல்லாம் அடாஸ் ஆக்கிட்டு இருக்காரு இவரு. ஏய், என்ன சொன்னா அடாசா? இங்க பாருங்க, என்னோட பைக் எவ்வளவு சூப்பரா இருக்கு. ப்ரும், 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 ப்ரும். கிங் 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 கிங், தள்ளி போங்க. வேணா நீங்களும் ஒரு பைக் எடுத்து ஓட்டுங்க, நான் கொடுக்குறேன். வாங்க, நீங்களும் ஒரு பைக் ஓட்டுங்க. என்னது, நாங்க பைக் ஓட்டுறதா? இல்ல இல்ல, வேணாம் வேணாம், எனக்கு பைக்கெல்லாம் ஓட்ட தெரியாது. வேணா போஸ் வேணா கொடுப்பேன். இது மாதிரி நின்றுட்டு இரு இரு, நானும் அந்த போஸே கொடுக்குறேன். ஆளுக்கு ஒரு பைக் எடுத்துக்கலாம். என்னது, அப்ப நான் மட்டும் என்ன, நானும் ஒரு பைக் எடுத்துக்கிறேன்ப்பா. எனக்கெல்லாம் பைக் வேணா, நான் இவ கூடயே நின்னுக்கிறேன். அப்ப நீ என்ன பண்ண போற? இல்ல இல்ல, எனக்கு வேணாம் பைக். நாங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம். ஏய் வாங்க, ஆளுக்கு ஒரு இது நில்லுங்க, நம்ம எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஓ சில அந்த பைக் தானே. சரி, நான் இங்க நின்னுக்கிறேன். அப்ப நீ சாரு வா, நில்லு. இரு இரு, நான் வரேன். எனக்கு நடுவில் இருக்குல்ல அந்த பைக் எடுத்துக்கிறேன் நான். எனக்கு அந்த பைக் தான் பிடிச்சிருக்கு. அந்த பைக் பார்க்கவும் அழகா இருக்கு. நான் இந்த பைக் அன்னையும் நின்னுக்கிறேன். இப்ப பாருங்க, நானும் நின்னுட்டேன். இப்ப எல்லாருமே ஒன்னா ஜாலியா ரைட் போலாமா? ஐ, எங்களுக்கெல்லாம் ஓட்ட தெரியாதுன்னா நீங்க வேணா ரைட் போயிட்டு வாங்க, நாங்க வேணா நின்றுட்டு இருக்கோம். என்னது, நீங்க வரலையா? சரி ஓகே, நான் எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் வீட்டில் வச்சுட்டா.
எங்களுக்கு பார்பியும் அப்புறம் இப்ப வச்சிட்டு இருந்த பாத்தீங்கன்னா ஹார்ட்ஸ் தான் யூனிகார்ன் தான் பிடிச்சிருக்கு.
அப்பா சாமி, முதல்ல எடுத்துன்னு போய் விட்டுருங்க, எங்களுக்கு இந்த பைக்கே வேணாம்.
பொண்ணுங்களே இப்படித்தான்.